அனைவருக்கும் வணக்கம். Mahanadi new promo. Vijay வந்து மறுபடியும் காவேரி பார்க்கலான்னு வீட்டுக்கு வராங்க. பார்த்தா காவேரியோட வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்பவே ஷாக்கிங்கில் இருக்காங்க. எங்கே போனாங்கன்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஹவுஸ் ஓனர்கிட்ட எங்கே போனாங்கன்னு கேட்கும்போது, ஏன்பா நீ அவங்கள டார்ச்சர் பண்ணுறதா சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டே காலி பண்ணிட்டாங்க. என்னது வீட்டை விட்டு காலி பண்ணிட்டாங்களான்னு ஷாக்கிங்கில் இருக்காங்க. எனக்கு ஏன் சொல்லலை? ஏன்பா அவங்க நைட்டு தான்ப்பா கிளம்புனாங்கன்றாங்க. அப்போ நீ தூங்கிட்டு இருந்த வர சரி ஒன்று தொந்தரவு பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லலைன்னு வாங்க. எங்கே போனாங்க என்ன ஏதுன்னு சொன்னாங்களா? இல்லைப்பா நானும் எவ்வளவோ கேட்டேன், ஆனால் எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லலை, எங்கே போகிறேன்னு கூட சொல்லலைப்பான்றாங்க. கேட்டோடனே ரொம்பவே கவலையாக இருக்காங்க. காவேரி, நான் உங்களை டார்ச்சர் பண்ணாத, அங்கேயே தாத்தா சொன்ன மாதிரி போயிருந்தா கூட நீங்கள் இங்கே இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு ஓரமாக உங்களை பார்த்துருப்பேன், ஆனால் நீங்கள் இப்போ எங்கே போனீங்கன்னு கூட எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போகிறாங்க. காவேரிக்கு குமரனுக்கு எல்லாருக்குமே ஃபோன் கால் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் என்ன ட்ரை பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஃபோன் போகிறதில்ல. அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நான் எங்கேன்னு போய் அவங்களை தேடுவேன், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய கேர்லெஸ்னால இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு எமோஷனலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் காவேரியுடைய குடும்பம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி விஜய் கண்டுபிடிக்க போகிறாங்கன்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.